1 கொரிந்தியர் 14:3. தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவளோ
தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தியும்
மனுஷருக்கு பக்தி விருத்தியோ புத்தியோ ஆறுதலோ உண்டாகத்தக்கதாக பேசுகிறான்.
புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேசுகிறான்.
இரண்டாவது சொல்லப்படுது, புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேசுகிறார். அருமையானவர்களே, vedhagamத்தில் நம்ம பார்க்கலாம். 2 நாளாகமம் 20வது அதிகாரத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. நேரம் ஆனபடியால் சீக்கிரமாக சொல்லுகிறேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம், அதனால கவனிங்க. பாருங்க, 2 நாளாகமத்தில் 20வது அதிகாரத்தில் யோசபாத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. யோசபாத்துக்கும் ஜனங்களுக்கு விரோதமாக அநேகர் யுத்தம் பண்ணும்படியாய் கடந்து வருகிறாங்க. அந்த தேசத்தை சுற்றிலுமாய் சத்துருக்கள் சூழ்ந்து கொண்டாங்க. இந்த செய்தியை யோசபாத் அறிந்த உடனே யோசபாத் பயந்து, ஆண்டவருடைய வார்த்தை சொல்றது, பயந்து தேசமெங்க உபவாசத்தை கூடுகிறார். எல்லாரையும் கூடி வர செய்கிறார். ஆலயத்தின் புது பிரகாரத்தை எல்லாரும் கூடி வராங்க. யோசபாத் என்ன சொல்லுகிறாரு? ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த திரளான சத்துருக்கள் எங்கள் விரோதமாக எதிர்த்து போராடும்படியாக வந்திருக்கிற இந்த திரளான சத்துருக்கள் மூலமாக எங்களுக்கு என்ன செய்யனே தெரியல. பயந்த யோசபாத் சொல்லுகிறாரு, எங்களை சுற்றிலும் சத்துருக்கள் ஏராளமாக இருக்கிறாங்க, இந்த நிலைமையில எங்களுக்கு என்ன செய்யனே தெரியல, ஆனாலும் என் கண் உம்மாத்தான் பார்க்குது ஆண்டவரே. அல்லேலூயா. இன்னைக்கு என்ன செய்யனே தெரியல, இந்த சூழ்நிலையில, குடும்ப சூழ்நிலையில, பிள்ளையுடைய வாழ்க்கையில எனக்கு என்ன செய்யனே தெரியலன்ற வந்திருக்கலாம். கர்த்தருடைய ஆவியான சொல்லுகிறாங்க, யோசபாத்தை போல நம்முடைய கண்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். பாருங்க, யோசபாத் சொல்லுகிறார், ஆண்டவரே என் கண் உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்குது ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரை நோக்கி பார்த்த உடனே கர்த்தர் தீர்க்கதரிசியின் ஆவியை அனுப்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவரை இன்னைக்கு ஆண்டவர் அபிஷேகித்து ஆண்டவங்க தீர்க்கதரிசி வரத்தால கர்த்தர் நிரப்பி இன்னும் அலங்கரித்து அனுப்ப போறாங்க. அந்த அபிஷேகத்தை பெற்ற நம்முடைய கண்கள் எப்பொழுதும் யாரை தான் பார்க்கணும்? ஆண்டவரை தான் பார்க்கணும். ஆண்டவரை தான் நோக்கி பார்க்கணும். ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அனுபவத்தில் குறைபடாதவனை காத்துக்கொள்ள வேண்டும். அபிஷேகித்தவர் கர்த்தர். ஆவியான நம்மை அபிஷேகித்தாங்க. வரங்களினாலே கர்த்தருடைய ஆவியை நம்மை நிரப்புறாங்க. அந்த ஆவியானவருடைய நாம மகிமைப்பட ஆவியான நமக்குள்ள இருந்து கிரியை நடப்பிக்க முடியாய் தேவாதி தேவனை நோக்கி பார்க்கிற அனுபவம் நமக்குள்ளாய் காணப்பட வேண்டும். பாருங்க, அந்த அனுபவம் பெற்ற உடனே கர்த்தர் தீர்க்கதரிசி ஆவியை அனுப்புறாங்க. ஆண்டவருடைய வார்த்தை அழகாய் சொல்கிறது, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இது தேவனுடையது.
அல்லேலூயா. அருமையாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. தீர்க்கதரிசி மூலமாய் அந்த வார்த்தையை வந்த உடனே பாருங்க, யோசபாத் உடனே பாடகர்கள் குழுவை ஏற்படுத்துகிற, ஆயுதம் அணிந்த வீரர்களை ஏற்படுத்தலை. ஆண்டவர் சொல்லிட்டாங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்தார். ஆண்டவருடைய வார்த்தை வந்தது. அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்ட உடனே பாருங்க, எப்படி ஞானமாய் ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை வந்த உடனே அது ஞானமாய் செயல்படக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தை வந்த உடனே யோசபாத் உடனே என்ன செய்கிறாரு? ஆண்டவர் சொல்லிட்டாரு, அப்போ ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார்னு சொல்லி ஞானமாய் பாடகர் குழுவை தான் ஏற்படுத்துகிறார். ஆண்டவர் கிருபை என்றும் உள்ளது, ஆண்டவர் துதிக்கப்படத்தக்கவர், ஆண்டவர் கிருபை என்றும் உள்ளது என்று தேவாதி தேவனை துதியுங்கள், கர்த்தரை துதியுங்கள் என்று ஆண்டவரை துதித்து பாடும்படியான பாடகர் குழுவை ஏற்படுத்துகிறாங்க. ஆண்டவருடைய கிருபையினாலே பாருங்க, யுத்தத்துக்கு பயந்திருந்த அவங்களுக்கு ஞானமாய் செயல்படக்கூடிய ஒரு அபிஷேகத்தை தீர்க்கதரிசி வார்த்தையை கர்த்தர் கொடுத்து ஜனங்களை யோசபாத்தை ஞானமாய் நடந்து கொள்ளும்படியாய் பாடி துதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலைமையில என்ன செய்வோன்னு இருந்த அவங்களுக்கு கர்த்தர் சொன்னாங்க, நீங்க யுத்தம் பண்ணவே வேண்டாம், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தை ஆறுதலாக இருந்தது. பயந்திருந்த அவங்களுக்கு தீர்க்கதரிசி மூலமாய் வந்த வார்த்தை ஞானமாய் செயல்படும்படியாய், ஒரு ஆறுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய், அவங்க மகிழ்ச்சியோடு கூட ஆண்டவரை துதியுங்கள் பாடி கீர்த்தனம் பண்ணும்படியாய் கர்த்தருடைய தீர்க்கதரிசி வார்த்தை கடந்து வந்தது. பாருங்க, அப்படி அவங்க பாட துவங்கினாங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, அவங்க பாட தொடங்கின உடனே சத்துருக்கள் ஒருவர் ஒருவர் வெட்டுண்டு மாண்டு அழிந்து போனார்கள். இவங்க யுத்தம் பண்ணாங்களா? இல்லை. ஆண்டவர் யுத்தம் பண்ணுவேன், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தம் தேவனுடையது. இந்த வார்த்தையின்படி கர்த்தரே யுத்தம் பண்ணினார், கர்த்தர் ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். அப்போ ஒரு தீர்க்கதரிசி மூலமாய் பக்தி விருத்தி உண்டாகும்படியான வார்த்தை மாத்திரமல்ல, எப்படி நம்ம ஞானமாய் செயல்படணும் அந்த வார்த்தையும் கடந்து வரும். அது மாத்திரமல்ல, பயந்திருக்கிற சூழ்நிலையில அந்த பயம் மாறும்படியாய், ஆறுதல் அடையும்படியாய், ஒரு நிச்சய விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய், ஒரு சந்தோஷ சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் சமூகத்திலிருந்து வருகிற தீர்க்கதரிசன வார்த்தை கடந்து வரும். இன்னைக்கு அப்படித்தான் இந்த நாளிலே வந்திருக்க உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பயன்படுத்த போறாங்க. ஊழியத்தின் பாதையில் எத்தனையோ பேர் ஆறுதலற்று வருவாங்க. எத்தனையோ பேர் இந்த காரியத்தை, இந்த தொழிலை ஆரம்பிக்கலாமா, என் பிள்ளைகளை என்ன படிக்க வைக்கலாம், பிள்ளைகளை எப்படி வளர்க்க, இந்த தொழில் காரியத்தை என்ன செய்ய, இந்த காரியத்தை என்ன செய்ய ஆலோசனை கேட்க முடியாது வரும் பொழுது கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் தீர்க்கதரிசன அபிஷேகத்தால் நிரப்பி சரியான ஒரு ஆலோசனை கொடுத்து அவங்களை ஞானமாய் நடக்க முடியாத வழிகளை கர்த்தர் காட்டுவாங்க. அவங்கள பயந்து நடுங்கி என்ன செய்ய தெரியலையே தடுமாறி வரும் பொழுது அவங்களை ஆறுதல் படுத்துவாங்க, சந்தோஷப்படுத்துவாங்க. இன்னைக்கு அந்த அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறாங்க.
ஆறுதலற்று இருக்கிற அநேகரை ஆறுதல் படுத்தும்படியாய் கர்த்தர் உங்களை தீர்க்கதரிசியா அபிஷேகிக்க போறாங்க. இந்த காரியத்தை எப்படி முடிவெடுக்கன்னு தெரியல, இந்த காரியத்தை எப்படி செயல்படன்னு தெரியல, அப்படி தடுமாறி கொண்டிருக்கிறவங்க ஞானத்தின் ஆவியினாலே விவேகத்தின் ஆவியினால் நிரப்பப்படும்படியாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்த போறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்கு தான் இந்த அக்கினி முகாம், அதற்கு தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறாங்க. நீ தீர்க்கதரிசியா எழும்பு.